உங்களோட வீட்டை லோட் பியரிங் ஸ்ட்ரக்சரில் கட்டலாமா இல்லை ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் வீட்டை கட்டலாமான்னு கன்ஃபியூஷனில் இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லோட் பியரிங் ஸ்ட்ரக்சர்னால் என்னென்னு பார்க்கலாம். லோட் பியரிங்னா வால் தான் ஃபுல் வெயிட்டையும் சப்போர்ட் பண்ணும். ஸ்லாப், ரூஃப் எல்லாமே வால் மேலே தான் இருக்கும். சிம்பிளாக வீடு கட்ட போகிறீங்கன்னா இந்த மெத்தட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காஸ்ட்டும் கம்மி, ஒர்க் ஸ்பீடாக இருக்கும். ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்னால் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரேம்டுனா காலம் பீம் சிஸ்டம் தாங்க. வாலுக்கு லோடு இல்லை, ஸோ வாலை ஈஸியாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுதான் அப்பார்ட்மெண்ட், டியூப்ளெக்ஸ், ஆஃபீஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இதோட கம்பேரிசனை பார்க்கலாம். லோட் பியரிங் சீப் அண்ட் ஈஸியாக இருக்கும், பட் வால் ரிமூவ் பண்ண முடியாது. ஃப்ரேம்டுனா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஃப்யூச்சரில் நீங்கள் ரூமை மாடிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். உங்கள் வீடு G+1 தான் ஃபிக்ஸ் ஆகிக்கிட்டீங்கன்னா சாயில் நல்லா இருக்கா, அப்போ லோட் பியரிங். ஆனால் எக்ஸ்பேன்ஷன் பண்ண போகிறேன், ஓப்பன் பிளான் அப்பார்ட்மெண்ட்னு யோசிக்கிறீங்கன்னா ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் தாங்க பெஸ்ட்டு.
இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வீடியோஸை பார்க்க மறக்காமல் SKYi Builders and Developers பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.